இப்படி ஒரு நெல்லை செய்தி சொன்ன உங்களுக்கு நாலனா என்ன முழுசா ஒரு ரூபா தரேன் முதேவி இதுக்கு ஒரு முழு பேப்பரா வாங்கி நீ தனியாவே படிச்சிருக்கலாம் எல்லாம் படிக்காத குத்தம் தான் இப்ப போனா கூட உன்ன பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்க மாட்டானுங்க எங்க முதியோர் கல்வி இருக்குதே அதுக்கு மூல வேணுங்க என்ன கிளம்பிட்ட அனுராதாவுக்கு சௌரியம் ஆயிட்டா அம்மனுக்கு ஒரு மொட்டை போட்டுக்கணும் வேண்டிக்கிட்டேன் அதான் போய் ஒரு மொட்டை போட்டுக்கிட்டு அவ பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன் நட்சத்திரம் அவளுக்கு ராசி கம்பம்

என்னங்க எப்பவுமே நீராதாரம் சாப்பிட்டுட்டாலும் வெளியில வந்து என்னய்யா என் பொண்டாட்டி எரும் மாட்டைக்கு தண்ணி ஏட்ட சொன்னேன் நீங்க தண்ணி குடிச்ச உடனே என் எரும் மாட்டி ஞாபகம் வந்துரு இத வந்துடுறேன் நீங்களும் மாடு மாதிரி மடக்கு மடக்கு இப்படியா குடிக்கிறது சரி இதை கொண்டு போய் உள்ளவை எங்க வெள்ளச்சாமி அவன் மாட்டை குளிப்பாட்டி வரேன்னு போனா என்ன ஆளை காணும் மஞ்சவரட்டில் மாடு முட்டி மூணு பேர் மரணம் வீட்டுக்குள்ளே மஞ்சவரட்டு விட்டாங்களா ஆட நீயா நான் மாடாக்குன்னு நினைச்சேன் என்னடா மணியோட வந்திருக்க எங்க மாடு கம்மாயில குளிப்பாட்டி விட்டு கரையில மேய விட்டுருந்தேன் திடீர்னு ஒரு முக்கியமான விஷயம் யாவத்துக்கு வந்துச்சு அதை உடையரை என்னடா மூணு நாளைக்கு முன்னாடி உங்க பேருக்கு ஒரு கருதாசி வந்துச்சு கொடுக்க மறந்துட்டேன் இந்தாண்ணா என்னடா லஞ்சு இருக்கு டவுசர்கள் வச்சுருக்க தெரியாமல் துவச்சி விட்டேன் காய வச்சு தாங்க கொண்டு வந்திருக்கேன் ஆ இதுக்கு நீ அங்கேயே போட்டு வந்திருக்கலாம் சரி இருக்கிறதையாவது படிப்போம் டெங்கு அர்ஜென்டா ஒரு டீ போடு ஹாஸ்பத்திரி போகணும் ஏன் உள்ள வரக்கூடாதுல உள்ளதான போடு போட்டுருக்கு வெளியே பாத்திருக்க அவர் டீ போடு போடு நீ சொல்றேன் அவன் என்னை விட பெரிய வியாதித்தனா இருப்பான் ஏன்டா, வீரபுத்திர நம் ஊருக்கு புது வாத்தியார் வந்திருக்காம ஆமா ஆமா இந்த பழைய வாத்தியார் பழனிசாமி பண்ற அக்கிரமத்துக்கெல்லாம் இந்த புது வாத்தியார் வரலைனாலும் சரிபட்டு வராதியா அவனெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பணும்